வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்வையிட்டாரா என்று கேள்வி எழுப்பியுள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் கே.பாலகிருஷ்ணன் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு பேசுவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
இருக்கிற போது இந்த மக்களை காப்பாற்றுவதற்கான ஆதரவு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய மத்திய அரசும் மத்திய நிதியமைச்சரும் ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு அவங்க செயல்படுகிற நோக்கத்தான் நம்ம பார்க்க முடியுது. ஏதோ மாநில அரசு எந்த நிவாரணப் பணியும் செய்யலைங்கிற மாதிரியும், மத்திய அரசு தான் பூராவிதமான நிவாரணப் பணிகளையும் செஞ்ச மாதிரியும், எத்தனை மத்திய அரசு அதிகாரிகள் வந்துட்டாங்க, எத்தனை மத்திய அமைச்சர்கள் இப்போ நிர்மலா சீதாராமனே டெல்லியில் உட்காந்து பேட்டி கொடுத்தா எந்த தூத்துக்குடிக்கு வந்தாங்க, கன்னியாகுமரிக்கு வந்தாங்க, எந்த திருநெல்வேலிக்கு வந்தாங்க? ஒரு மத்திய அமைச்சர் வரலையே, ஒரு பாஜக தலைவர் அங்கே வரலையே, தேசிய தலைவர்கள் எதையுமே பார்க்காம மாங்காய் புளிச்சுதா வாய் புளிச்சுதாங்கிறத பற்றி கவலையே படாமல் ஒரு மாநில அரசின் மீது அவதூறு பேசுகிற நேரமாயுது. நிர்மலா சீதாராமனுக்கு ஒருவேளை முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கலாம், 100 சென்டிமீட்டர் மழை போகுதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அவங்க மத்திய அரசுக்கிட்ட மாநில அரசுக்கு சொன்னாங்களா? மத்திய அரசு அதிகாரிகளுக்கு அவங்க விவரம் சொன்னாங்களா? எங்கேயாவது பத்திரிகையில் அறிக்கை வந்திருக்கா? அப்படின்னா 100 கன சென்டிமீட்டர் மழை பெய்யுதுனாக்கா ஏன் நீங்கள் உடனே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க வேண்டியதானே?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.